வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்றைக்கி தேதின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. தற்போது வங்கக்கடலில் சுமத்ரா தீவை அருகே உருவான காற்று சுழற்சியானது தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளது. இது வரும் வரும் நாட்களில், அதாவது பத்தாம் தேதி வாக்கில் இலங்கை நோக்கி நகரக்கூடும் போல் தெரிகிறது. இது மேலும் தீவிரமடைகிறதா என்பதை பார்க்கலாம் வரும் நாட்களில். ஆனால் தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே இலங்கை நோக்கி நகர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக பத்து, பன்னிரெண்டு, பன்னிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் மழை நாம் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பெய்யலாம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வாக்கில் வட தமிழகம் டெல்டா நோக்கி நகர்ந்தாலும் இது மேலும் பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய தேதிகளில் வட இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா தென் தமிழகம் நோக்கி நகரும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கும் இந்த சுற்றுமழையானது ஒரு நல்ல மழை கொடுக்கும். அதீத மழை பொழிவு பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதீத மழை பொழிவு இருக்கும். பல இடங்களில் மிக கனமழையும், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை மிக கனமழை பெய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு புயலாக கிடையாது. ஒரு சாதாரண தாழ்வு நிலையாகவோ ஒரு தாழ்வு பகுதியாகத்தான் வரப்போகிறது. இது இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா தென் தமிழ் வரும்பொழுது கரைக்கரை ஒட்டி வருவதனால் இதனுடைய மழையின் தீவிரமானது கடலோர மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். உள் மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை அளவு மழை இருக்கும். இது வடக்கே செல்லுமான்னு கேட்டிங்கன்னா வடக்கே செல்ல வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா மேற்கத்திய இடையூறு வந்து அந்தளவுக்கு இல்லை, ஃபோர்ஸாக இல்லை. மேற்கத்திய கலக்கு இருந்தாலும் இது வந்து பெரிய சிஸ்டமாக மாற போகிறது இல்லை. பெரிய சிஸ்டமாக மாறிச்சுன்னா அந்த மேற்கத்திய இடையூறு வந்து எந்த பக்கம் இருக்கோ மேலே இருந்தால் அந்த இடத்துக்கு இழுத்துட்டு போயிடும். அந்தளவுக்கு பெரிய சிஸ்டமாக மாற போகிறது இல்லை. இதன் காரணமாக வடக்கே செல்ல வாய்ப்பு இல்லை. இலங்கையொட்டி தமிழ தமிழக கடற்கரையொட்டி அதிகமாக வெப்பம் இருப்பதனால் அதனால் இலங்கையொட்டியே பயணித்து தென் தமிழ்நாடு டெல்டாவை நோக்கி தான் நகரப் போகிறது. எனவே இந்த மாவட்டங்கள், அதாவது வடக்கே முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்களில் அனைத்து கடலோர மாவட்டங்களுமே இந்த சு இந்த சுற்றின் மூலம் எல்லா எல்லா இடங்களிலுமே மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து கனம் முதல் மிக கனமழை, ஓரிரு இடங்களில் தான் அதிக கனமழை இருக்கும். உள் மாவட்டங்களுக்கு இந்த சுற்று மழை இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இந்த சுற்று மழையானது இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து தெற்கு தமிழ்நாடு டெல்டா நோக்கி நகரப்போவதனால் இது இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வந்து அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இந்த சுற்று மழையானது அதிகமாக இருக்கிறது. வடக்கு உள் மாவட்டங்கள் மழை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு உள் மாவட்டங்களில் ஒரு மிதமான முதல் சற்று கனமழை வரை வடக்கு உள் மாவட்டங்களில் மழை இருக்கும். பெரிய சிஸ்டம் இல்லை, சின்ன சிஸ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மழை இருக்கும். இந்த மழையானது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கான மழையாக இருக்கும் வரும் நாட்களில். இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது கரை கடந்து இலங்கையொட்டி மன்னார் வளைகுடா வந்து குமரிக்கடலை நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக குமரிக்கடல் வந்துட்டாலே ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே மழை இருக்கும். ஏன்னா காற்றை, ஈரப்பதமான காற்றை தமிழ் ஃபுல்லாகவே ஈர்த்து அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்கும். அதிகமான மழை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் தான் அதிகமான ஒரு மழை இருக்கும். கன முதல் மிக கனமழை இருக்கும். ஏன்னா பத்தாம் தேதி முதலே நல்ல மழை தொடங்கிடும். ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு இந்த சுற்றுமழையானது ஒரு தீவிரமாக இருக்கும். தொடர்ச்சியாக மழையான கொட்டி கொண்டே இருக்காது. அதாவது மேக குவியலை உருவாக்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மழை பெய்தாலும் அடுத்தடுத்த மேக குவியலை உருவாக்கி மழை பெய்து கொண்டே தான் இருக்கும். ஒரு இடத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்தால் அடுத்த நாள் தான் அந்த பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யும். ஆனால் மழை பெய்யும் இடம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஏன்றால் சிஸ்டமானது நகர நகர மழை பெய்யும் இடம் நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். எனவே ஒரே இடத்தில் மழை கொட்டி கொண்டே இருக்காது, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விடாது. ஒரு இடத்தில் இன்று பத்து சென்டிமீட்டர் மழை பெய்தால் நாளை அந்த இடத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். அடுத்த இடத்தில் ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யும். இப்படித்தான் மா.